பல வருஷமாக பல பேர் செய்ய தவறுன இந்த சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கும் போது உங்களோட காசு ரொம்ப மிச்சமாகும், உங்களோட கஷ்டமான வேலையும் சுலபமாக முடியும். அது என்னென்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முதல் டிப் பார்க்கலாம். வெயில் காலம் வந்துடுச்சுனாலே நம்மளோட ஒரு சில பொருட்கள் சீக்கிரமாக கெட்டு போயிடும், இல்லைனா புளிச்சு போயிடும். அதில் ஒன்று தான் தயிருங்க. நம்ம தயிர் நைட்டு உர ஊற்றி வச்சுருப்போம். காலையில் சட்டுன்னு எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கலனா இதில் புளிப்பு ஏறிடும். அப்படிப்பட்ட இந்த தயிரில் புளிப்பு ஏறாமல் இருக்கிறதுக்கு இந்த சின்ன விஷயத்தை செஞ்சுக்கோங்க. நம்ம வீட்டில் இஞ்சி இருக்குங்க. இஞ்சியை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. தோல் சீவக்கூடாது. தோல் சீவாமல் அதில் இருக்க மண்ணெல்லாம் போகிற மாதிரி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இந்த இஞ்சியை தோலோட இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த இஞ்சி துண்டுகளை நம்ம உர ஊற்றி தயிர் செட் ஆனதுக்கப்புறம் சேர்த்துக்கும் போது தயிர் நமக்கு ரொம்ப நேரத்துக்கு புளிக்காமல் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் காலையில் டக்குன்னு செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் நீங்கள் வைக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. தயிர் புளிக்காமல் இருக்க இந்த சின்ன விஷயம் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நான் இந்த மாதிரி வேஸ்ட்டான ஒரு பழைய கேஸ்கட் எடுத்திருக்கேன், குக்கரோடது. இந்த கேஸ்கட்டை நம்ம சூப்பராக ரீயூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க வேஸ்ட்டான பொருள் வச்சு சூப்பரான ஒரு organiser தான் பண்ண போகிறோம். இப்போ நான் எடுத்திருக்கிறது கட்டப்பையில் இருக்கிற ஒரு குச்சி. அதுக்கு பதிலாக நல்லா தடிமனாக இருக்கிற ஒரு குச்சி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த கட்டப்பையோட குச்சி நான் ஒன்று தான் பயன்படுத்தினேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கொஞ்சம் கேப் விட்டு இன்னொரு குச்சியும் செட் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒரே ஒரு குச்சி தான் செட் பண்ணி காமிக்க போகிறேன். இந்த குச்சியை நம்ம இந்த கேஸ்கட்டோட டைட் பண்ணுறதுக்கு ப்ரெட்டில் நமக்கு இந்த மாதிரி சுற்றி வரக்கூடிய இந்த கம்பி மாதிரி இருக்கிற இந்த பொருள் தான் பயன்படுத்த போகிறேன். இது நமக்கு ஈஸியாக நமக்கு லாக் பண்ணி இதை டைட் பண்ணுறதுக்கு பயன்படுங்க. இந்த மாதிரி ஒரு சைடு மட்டும் போட்டுக்கோங்க. இன்னொரு சைடில் உடனே போடாதீங்க. இதில் நம்ம ஒரு பொருளை போட போகிறோம். அது போட்டுட்டு தான் இதை நம்ம லாக் பண்ணணும். அப்போ தான் இது கலண்டு வராது. அது என்ன பொருள்னால் நம்ம வீட்டில் இருக்கிற கண்ணாடி வளையல், மெட்டல் வளையல்னு நீங்கள் எவ்வளோ வளையல் வச்சுருந்தாலும் இதில் போட்டு நம்ம ஒரு வளையல் ஆர்கனைசராக இதை யூஸ் பண்ணலாம். இதை நீங்கள் போட்டுட்டு அந்த ப்ரெட்டோட கயிறு யூஸ் பண்ணி இதை ஈஸியாக லாக் பண்ணலாம். நீங்கள் கேட்கலாம், இதுக்கு பதிலாக நம்ம கயிறு இல்லைனா நூல் கூட யூஸ் பண்ணலாமேனு. அது அந்தளவு க்ரிப்பாக இருக்காது. அந்த ப்ரெட்டில் வரக்கூடிய இந்த பொருள் ரொம்பவே நமக்கு ஈஸியாக அதை டைட் பண்ணும். அதுக்காக தான் பயன்படுத்தியிருக்கோம். எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் இதை ஈஸியாக நீங்கள் கலட்டலாம். டைட் பண்ணுறதுக்கு இந்த ப்ரெட்டோட கயிறு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது சூப்பரான ஒரு ஆர்கனைசராக இருக்கும். இதுக்கு கீழே நீங்கள் இன்னும் ஒரு கட்டப்பை குச்சி மாற்றுனீங்கன்னா இன்னும் கூட வளையலை நம்ம இதில் மாட்டலாங்க. இந்த ஐடியா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டான பொருளை நம்ம இப்படி கூட பயன்படுத்திக்கலாம். நம்ம வீட்டில் மீனெல்லாம் பொரித்தோம் அப்படின்னாலோ இல்லை சிக்கனெல்லாம் பொரிச்சோன்னா பக்கத்து வீடு வரையும் வாசனை போகுங்க. நமக்கு பக்கத்தில் ஒரு சில பேர் வெஜிடேரியன் இருக்கலாம்.
அவங்களுக்கு இந்த வாசனை தெரியக்கூடாது அப்படின்னாலோ, மீன் பொரிக்கும் போது, சிக்கன் பொரிக்கும் போது வாசனை வெளியே போகாமல் இருக்கிறதுனாலோ இது செய்யுங்க. நீங்கள் மீன் பொரிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது பக்கத்தில் ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சிட்டிங்கன்னா இந்த மீனோட வாசனை வெளியில் போகவே போகாது. உங்கள் வீட்டுக்குள்ளே மட்டும்தாங்க இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மெழுகுவர்த்தியை ஏற்றி பயன்படுத்துங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் குடிக்கிற தண்ணி எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் புளியெல்லாம் கரைச்சதுக்கப்புறம், அதாவது குழம்புக்கு புளியெல்லாம் கரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் அந்த சக்கையை குப்பையில் போடுவோம். அது அப்படி அந்த சக்கையை குப்பையில் போடாமல் அந்த சக்கையை தான் நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளிச்சக்கையை இந்த தண்ணியில் நான் சேர்த்துக்க போகிறேன். நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு 2 மணி நேரம் போல் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி அதில் புளி கரைசல் நமக்கு கிடைக்கும். அந்த புளி கரைசலை மட்டும் நான் வடித்து எடுத்திருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா, அதாவது பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். இந்த கரைசல் எதுக்காகனா நம்ம காலில் போடுற கொலுசு சீக்கிரமாக கருத்து போயிருங்க. இந்த மாதிரி கொலுசு கருத்து போயிடுச்சுனாலோ இல்லை பழசு போல் இருக்குதுனாலோ நம்ம போடுறதுக்கு ஒரு மாதிரி இருக்குங்க. அதுவே நம்ம எங்கேயாவது கல்யாணம் ஊருக்கெல்லாம் போகிறோன்னா இந்த மாதிரி கருத்து போன கொலுசை நம்ம போட மாட்டோம். இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணி நல்லா பாலிஷ் பண்ணணும்னு ஆசைப்படுவோம். பாலிஷ் பண்ணணும்னா நம்ம நகை கடைக்கு போகிறதா இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் வீட்லேயே ரொம்ப சுலபமாக இதை பாலிஷ் பண்ணலாம். இதை சிம்பிளாக ஒரு 2 மெத்தடில் எப்படி பாலிஷ் போடுறதுன்னு சொல்கிறேன். நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த புளி கரைசல் தண்ணியில் இந்த கருத்து போன பழைய வெள்ளி கொலுசை போட்டு விட்டுருங்க. இதை போட்டு விட்டுட்டு அப்படியே நீங்கள் ஒரு நைட்டு ஊற விட்டுருங்க. ஏன்னா இந்த மாதிரி வெள்ளி கொலுசில் சில நேரம் எனாமல் இருக்கிற டிசைன் இருக்கும். நான் ஒரு வீடியோவில் இந்த வெள்ளி கொலுசை நல்லா சுடு தண்ணியில் ஹீட் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி எனாமல் டிசைன் இருக்கிற கொலுசை நீங்கள் சுடு தண்ணியில் போடக்கூடாது. அதை ரொம்ப அழுத்தம் கொடுத்தும் தேய்க்கக்கூடாது. அப்படி இருக்கிற ஒரு எனாமல் டிசைன் இருக்கிற கொலுசு தாங்க இது. இந்த கொலுசை நான் இந்த மாதிரி ஒரு நைட்டு ஃபுல்லாக புளி தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அடுத்த நாள் எடுக்கும்போது ஒரு 30% நமக்கு அது க்ளீனான மாதிரி இருக்குது. ஆனாலும் இது நம்ம பாலிஷ் போட்டு நல்லா பளபளன்னு மாற்றணும். அதுக்கு நம்ம இந்த ரெண்டாவது ப்ராசஸை செஞ்சுக்கலாம். இப்போ நான் இந்த கொலுசை வெளியில் எடுத்துட்டேன். ரெண்டாவது ப்ராசஸ் பண்ணுறதுக்கு நம்ம தலைக்கெல்லாம் அலசுறதுக்கு shampoo யூஸ் பண்ணுவோம். அப்படி இருக்கிற ஒரு 1 ரூபா பாக்கெட் shampoo வில் ஒரு பாதி தான் நான் ஊற்றியிருக்கிறேன். shampoo வை நீங்கள் இந்த மாதிரி கொலுசில் ஊற்றிட்டு ஒரு வேஸ்ட்டான ப்ரஷ் யூஸ் பண்ணி நல்லா தேய்ச்சி கொடுங்க. நீங்கள் ரொம்ப அழுத்தம் கொடுத்தெல்லாம் தேய்க்கணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் லேசாக தேய்க்க தேய்க்கவே அந்த கொலுசில் இருக்கிற அந்த அழுக்கு, அந்த கருப்பெல்லாம் அப்படியே தனியாக உறிஞ்சி வந்துருங்க. நீங்கள் இதை தேய்க்கும் போது ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணுங்க. அது என்னன்னா, கொலுசு ஊற வச்ச அந்த புளி கரைசல் தண்ணியை எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை அப்பப்போ இந்த கொலுசு மேலே இந்த மாதிரி ஊற்றிட்டு நீங்கள் இப்போ ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது ஒரு 2 நிமிஷத்தில் இந்த கொலுசு நல்லா பாலிஷ் போட்ட மாதிரி புது கொலுசாக மாறிடுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் கை வலிக்க சிரமப்பட்டு சுடுதண்ணியில் போட்டு எதுவுமே செய்ய வேண்டாம். இந்த மெத்தடை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களோட கருத்தை பழைய வெள்ளி கொலுசு நல்லா புது கொலுசாக மாறிடும். நீங்களே பாருங்கள் நம்மளோட கொலுசு எந்த அளவு புதுசாக இருக்குன்னு.
கல்யாணம், வெளியூர்னு எங்கே போனாலும் நீங்கள் புதுசாக கொலுசு போடணுன்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். நீங்களே பார்த்துக்கோங்க, நம்ம இது க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, க்ளீன் பண்ண உடனே எப்படி மாறிடுச்சுன்னு. இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, ஒர்க் அவுட் ஆகுதுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ ஒரு நியூஸ் பேப்பரில் கொஞ்சமாக முகத்துக்கு பூசுகிற பவுடர் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக இதில் இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்ட இந்த பவுடரை நியூஸ் பேப்பரை சுற்றியும் நல்லா படுற மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. நல்லா தேய்ச்சிட்டு மீதம் இருக்கிற பவுடரை நீங்கள் ஒரு ஓரமாக கூட எடுத்து வச்சுக்கலாம். இந்த பவுடர் கலந்த இந்த பேப்பரை எதுக்காகனா, நம்ம வீட்டில் கண்ணாடி பாட்டிலில் எண்ணெய் ஊற்றி வச்சுருப்போம். குறிப்பாக சமையல் தாளிக்கும் போது இல்லை தலைக்கு தேய்க்கிற எண்ணெய்ன்னு இதெல்லாம் பாட்டிலில் ஊற்றி வைக்கும்போது இந்த பாட்டிலோட வெளிப்பகுதி நமக்கு கைகளில் தொடும்போது ஒரு மாதிரி பிசு பிசுன்னு டக்குன்னு கை நழுகிற மாதிரியே இருக்கும். அதனால எப்போல்லாம் நீங்கள் இந்த பாட்டிலை யூஸ் பண்ணுறீங்களோ, அதாவது சமையல் தாளிக்கும் போதாக இருக்கலாம், இல்லை நீங்கள் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சதுக்கு அப்புறம்னு எப்போல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் பாட்டிலோட வெளிப்பகுதியில் இந்த மாதிரி பவுடர் கலந்த பேப்பரை நல்லா தேய்ச்சி கொடுங்க. இந்த மாதிரி பேப்பரை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதனால அந்த பாட்டிலில் கொஞ்சம் கூட உங்களுக்கு பிசு பிசுப்பு இருக்காது. கண்ணாடி பாட்டில் பயன்படுத்துறதுக்கும் ரொம்ப சுலபமாக இருக்கும். கை நழுவி விழுந்து உடையிறதுக்கும் வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். வெயில் காலத்தில் இந்த மாதிரி முருங்கைக்காயெல்லாம் வெளியில் ஸ்டோர் பண்ணோன்னா காயோட சதைப்பகுதி ஒரு மாதிரி ட்ரை ஆகிடுங்க. இந்த காயில் இருக்க அந்த நீர் சத்தும் நமக்கு குறைஞ்சி போகும். காயை நம்ம சாப்பிடும்போது சக்கை போல் இருக்கும். அதனால நீங்கள் இந்த மாதிரி முருங்கைக்காய் அதிக அளவு பயன்படுத்துகிறீங்க, ஃப்ரிட்ஜில் வைக்க இடம் இல்லை அப்படின்னா வெளியில தான் வைப்போம். அந்த மாதிரி டைமில் நீங்கள் முருங்கைக்காயை இது போல் செஞ்சு வைங்க. அந்த காய் உங்களுக்கு ஒரு வாரம் ஆனாலும் ட்ரை ஆகாது. அந்த உள்ளே இருக்கிற சதைப்பகுதியும் நமக்கு வறண்டு போகாது. ஒன்றுமே இல்லை, நம்ம வீட்டில் இருக்க ஒரு காட்டன் துணி, நல்லா ஒரு டவலாக இருக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி நீளமாக இருக்க ஒரு துணியில் அந்த முருங்கைக்காயை நல்லா சுற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ முருங்கைக்காய் இருந்தாலும் இந்த மெத்தடில் செஞ்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியமே கிடையாது. நல்லா ரோல் பண்ணிவிட்டு இந்த துணிக்கு மேலே தண்ணியை இந்த மாதிரி ஊற்றிடுங்க. இல்லைனா ஈர துணியில் கூட நீங்கள் சுற்றி வைக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது முருங்கைக்காய் ஒரு வாரம் ஆனாலும் நமக்கு காஞ்சி போகாது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.